ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மெதுவடைக்கு தேவையான பொருட்கள் வந்து உளுந்து வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் அரைச்சாதான் மெதுவடை சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா வடை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் ஊற வச்சு வடை செய்வாங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த வடை சாஃப்டாக இருக்காது. நைட்டே வந்து நீங்கள் உளுந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஊறிட்டு அந்த வடை வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வடை செய்கிறதுக்கு மாவு அரைச்சதுக்கப்புறம் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, பச்சை மிளகா, சால்ட்டு, இவ்வளோ தான். இது எல்லாமே நான் வந்து கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வந்து மாவை பிசைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வடை வந்து ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்து மெத்துன்னு வரும். முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஜென்ஸுங்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க இந்த மெதுவடை வந்து நிறைய இடத்துல இந்த டீ கடையில் நின்று வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி வெளியில் வந்து இந்த மாதிரி மெதுவடை சாப்பிடாதீங்க. ஆயில் வந்து ரிப்பீட்டடாக போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து மெதுவடை சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் சமைச்சதை சாப்பிடுங்க. அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மெதுவடை வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. கண்டிப்பாக வந்து வடை சாப்பிடுங்க. எதையுமே நம்ம அளவோடு சாப்பிட்டா எல்லாமே நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். அளவுக்கு மீறினா தான் எல்லாமே ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே அளவோடு சாப்பிட்டுக்கோங்க. அதிகமாக எடுத்துக்காமல் வாரத்தில் ஒரு 3 நாள் சாப்பிடுங்க. நல்லா ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த மாதிரி ஒரு வழியாக வடை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வடை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம வடை செய்யும்போது பக்கத்தில் இருந்து நம்ம வந்து வடை தட்டி போடாமல் கொஞ்சம் தள்ளி நின்று போடுங்க. எண்ணெய் மேலே தெறிக்காமல் இருக்கும். வடை செய்யும்போது கொஞ்சம் சேஃபாகவும் வடை செய்யுங்க. குழந்தைங்க பக்கத்தில் எதுவும் சேர்த்துக்காதீங்க. நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் வடை செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை விட டேஸ்ட்டாக செய்வீங்க இல்லை வேறு மெத்தடில் செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து வடை எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். எனக்கு இந்த மெதுவடை ரொம்ப பிடிக்கும். நானே சமைச்சு நானே சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு வடை ரொம்ப பிடிக்கும். வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வடை மட்டும் செய்யலை, நான் பொங்கலும் செஞ்சுருந்தேன். ஆனால் பொங்கல் வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பொங்கல் எப்படி செய்யணும்னு ஷேர் பண்ணுறேன். இதுதான் டுடே பிரேக்ஃபாஸ்ட். இந்த பொங்கல் வடை உங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.